எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஒரு முக்கியமான அஹ், தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக அஹ், முன்வைக்கின்றோம். அதாவது அஹ், எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் பயன் தரக்கூடிய இந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் முக்கியத்துவம் மிக்க ஒரு அறிவித்தலாக இந்த தகவலை நாங்கள் முன்வைக்கின்றோம். அதாவது அஹ், இன்று நள்ளிரவு முதல் அஹ், மின்சார கட்டணங்கள் பதினைந்து சதவீதத்தால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது அஹ், மாதாந்திர நிலையான கட்டணமானது எழுபத்தைந்து ரூபாயிலிருந்து எண்பது ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு முப்பது அலகு பாவனைக்கு முன்னதாக இருந்த நூற்றி தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் கட்டணம் இருநூற்றி பதினைந்து ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி அஹ், தேறிய அதிகரிப்பு முப்பது யூனிட்டுக்கு இருபது ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு அறுபது யூனிட்டுக்கு ஐநூறு ரூபாவாக இருந்த பழைய மின் கட்டணம் தற்போது ஐநூற்றி எண்பத்தைந்து ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இது எண்பத்தி ஐந்து ரூபாவில் இது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு தொண்ணூறு அலகுகள் பாவனைக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் இருந்த மின் கட்டணமானது ஆயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி இருநூற்றி நாற்பது ரூபாவால் இது அதிகரிப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு நூற்றி இருபது அலகுகளுக்கு ரெண்டாயிரத்து அறுநூற்றி எண்பது ரூபாய் மூவாயிரத்தி நாற்பது ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. முன்னூற்றி அறுபது ரூபாவால் இது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு நூற்றி ஐம்பது அலகு பாவனைக்கு நான்காயிரத்தி நூற்றி எழுபது ரூபா கட்டணம் பழைய கட்டணம் காணப்பட்டது. புதிய கட்டணம் வந்து நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாவாக இது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி அறுநூறு ரூபாவால் இது அதிகரிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக நூற்றி எண்பது அலகுகள், இருநூற்றி பத்து அலகுகள், இருநூற்றி நாற்பது அலகுகள், இருநூற்றி எழுபது அளவு அலகுகள் மற்றும் முன்னூறு அலகுகள். முன்னூறு அலகு பாவனை கொண்ட ஒரு பாவனையாளருக்கு பதினோராயிரத்தி தொள்ளாயிரமாக இருந்த மின் கட்டணமானது பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாவாக அதிகரிக்கப்பட்டு மாதாந்த கட்டணமானது ரெண்டாயிரத்தி இருபது ரூபாவாக அளவில் அதிகரிக்கும் என எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது இது பதினைந்து சதவீத அதிகரிப்பானது முப்பது அலகுகளை விட குறைந்த அளவில் பாவனையை கொண்டிருக்கின்ற வாடிக்கையாளர்களுக்கு இது எட்டு சதவீத அதிகரிப்பு ஒன்றை பதிவு செய்யும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. அதாவது முப்பதை விட குறைவான பாவனை கொண்ட குடும்பங்களுக்கு எட்டு சதவீத மின் கட்டண அதிகரிப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அத்தோடு தொண்ணூறு அலகுகளை விட குறைவான மின் பாவனை கொண்ட மதஸ்தலங்களுக்கு இந்த அதிகரிப்பு செய்யப்பட மாட்டாது என கூறப்பட்டிருக்கிறது. அதாவது தொண்ணூறு அலகுகளை விட குறைவான மின் பாவனை கொண்ட மதஸ்தலங்களுக்கு கட்டண அதிகரிப்பு இல்லை என்ற ஒரு அதிகரிப்பினை அறிவிப்பினையும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. இந்த மின் கட்டண அதிகரிப்பானது இன்று, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினோராம் திகதி இன்று நள்ளிரவு முதல், அதாவது பன்னெண்டாம் திகதியிலிருந்து இது நடைமுறைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது முக்கிய ஒரு தகவலாக நாங்கள் முன்வைக்கின்றோம். அதாவது மின் கட்டணமானது சராசரியாக பதினைந்து சதவீதத்தால் அதிகரிப்பு ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அதிகரிப்பானது நாளை முதல் அமலுக்கு வர இருக்கிறது. அதாவது இன்று பதினோராம் திகதி நள்ளிரவு முதல் இந்த அதிகரிப்பு நடைமுறைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது முக்கியத்துவம் மிக்க ஒரு பொருளாதார முக்கியத்துவம் மிக்க பல தகவல்களை எங்களுடைய யூடியூப் சேனலானது உங்களுக்கு வழங்கி வருகிறது. அந்த வகையில் நாட்டில் உள்ள அனைத்து பிரஜைகளுக்கும் முக்கியத்துவம் மிக்க இந்த தகவலானது மிகவும் பெருமதி வாய்ந்த ஒரு பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தகவலாக நான் கருதுகின்றேன். அதாவது வருமானத்தை, அதாவது நீங்கள் மின் கட்டணத்தை, மின் பாவனையினை திட்டமிட்டுக் கொள்வதற்கு தகவல் உங்களுக்கு உதவும். அதாவது எதிர்பாராத விதமாக பொதுவாக இலங்கையில் குடும்பங்களினுடைய மின் பாவனையானது இந்த எல்லைக்குள் இருக்கும். அதாவது நூற்றி இருபதுக்கும் நூற்றி ஐம்பதுக்கும் இடைப்பட்ட ஒரு அளவிலான குடும்பங்கள் தான் அதிகமாக காணப்படும். இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது கணிசமான ஒரு அதிகரிப்பொன்றினை உங்களுடைய மின் கட்டணத்தில் வர இருக்கிறது. எனவே நீங்கள் பாவிக்கின்ற அலகுகளின் எண்ணிக்கையை மிகவும் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதன் மூலமாக இந்த மின் கட்டண, அதாவது அதிகரிக்கப்பட்ட இந்த மின் கட்டணத்திலிருந்து நீங்கள் ஓரளவாவது ச சலுகையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நினைக்கின்றேன். இத்தகவலானது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலில் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இவ்வாறு பொருளாதார முக்கியத்துவம் மிக்க சாதக பாதக நிலைமைகள், அதாவது சாதக நிலைமைகள் வந்தாலும் எங்களுடைய யூடியூப் சேனலில் உங்களுக்கு வழங்குவோம். நாங்கள் நேற்றைய தினத்தில் ஒரு வீடியோ தகவலை கொடுத்திருந்தோம், அரசாங்கத்தினுடைய வருமானம் அதிகரித்திருக்கிறது என்று சொல்லி. இதுவும் பொதுமக்களுக்கு இன்றைய செய்தியானது மிகவும் பாதகமான ஒரு செய்தியாகவே நாங்கள் பார்க்கின்றோம். எனவே மேலும் இவ்வாறான ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.